சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கும் மயக்கம்.
நெஞ்சில் என்னவோ நினைச்சேன்
நானும் நான் நினைச்சேன்
ஞாபகம் வரல.
யோசிச்சா தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel daily vlog by Fathima. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். எல்லோரும் பெருநாளோட ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கீங்க? என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எனக்கு பெருநாள் ட்ரெஸ் வந்து ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரைடே விலாகில் நான் போட்டிருந்த மேக்ஸி ட்ரெஸ் வந்து எங்கே எடுத்தீங்கன்னு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, எந்த ஷாப் அப்படின்ட்டு. இந்த ஷாப் வந்து புதுசாக திறந்தது, அதனால் நான் உங்களுக்கு இங்கே தான் வந்து Hajji பெருநாளுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு நானுமே ஐடியா வச்சுருந்தேன். ஏன்னா லூலுலாம் பார்த்த ட்ரெஸ்ஸே இருக்குது அப்படிங்கிறனால அந்த ஷாப்புக்கு தான் இப்போ நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா அல் பவாதியில் பிந்தாவுதுலாம் இருக்கு இல்லையா, அந்த சைடில் இருக்கும். ஷாப்போட லொக்கேஷன் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் வந்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு அண்ட் வந்து kids, girl baby and boy baby and teenage பசங்க, ஸோ அந்த மாதிரி ஜென்ஸுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா கீழே இருக்கும். இது வந்து நான் பார்த்ததுல இப்போ ரீசெண்டாக இந்த ஷாப் ஓப்பன் பண்ண ஷாப்பில் வந்து இதை இது முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து ஷகீம் வந்து வரல, ஷகீம் வந்து வீட்டில் இருக்கான். உங்களுக்கு ஷாப்பிங்காக எப்பா எனக்கு கால் வலிக்கும் நான் வரல அப்படின்ட்டு அவன் எஸ்கேப் ஆகிட்டான். இவன் தான் வந்து பலியாடு மாதிரி மாட்டிக்கிட்டான். பட் இந்த டிஷர்ட்லாம் பார்க்கும்போது, இந்த பேகி டைப் டிஷர்ட்லாம் பார்க்கும்போது ஷகீம் குட்டி ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா அவனுக்கு இது மாதிரி ரொம்ப பிடிக்கும். இப்போ இதுதான் வந்து ட்ரெண்டில் இருக்குது இல்லையா, கலெக்ஷன்ஸும் இதுதான் நிறையாவும் வச்சுருந்தாங்க. அண்ட் வந்து கீழே வந்து இந்த சைடில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குட்டீஸ்க்கு, கேர்ள் பேபிக்கு, ஸோ இதெல்லாம் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. நல்லா மெயில்டான கலரில், மெயில்டான டிசைனில், நிறையா ஃப்ராக் டைப்பில் எத்தனை டிசைன் வந்து மாறி மாறி வந்தாலும் இந்த ஃப்ராக்குக்கு ஒரு அழகு தான். என்ன சொல்கிறது, குழந்தைங்க அப்படின்னாலே அந்த ஃப்ராக் போட்டாலே ஒரு அழகு தான் இல்லையா. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு நான் வந்து எனக்கு வாங்குறதுக்கு தான் வந்திருந்தோம் இல்லையா, அதனால மேலே வந்துட்டேன். ரீசெண்டாக இங்கே வந்து மேக்ஸி எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மேக்ஸி வந்து நல்லா இருந்துச்சு அண்ட் வந்து சைஸுமே வந்து சூட்டபுளாக இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு இங்கே வந்தோம். அப்பயே வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், Hajji பெருநாள் டைமில் நம்ம இங்கே வரலாம், இங்கேயே வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு. திரும்ப திரும்ப என் கண்ணு வந்துட்டு இந்த கேர்ள் பேபிஸோட ட்ரெஸ் பக்கம் தான் போச்சு. அபி ஒரு வழியாக வந்துருமா நீனு மேலே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் வேர் பண்ணுவாங்க போல இருக்குது இங்கே உள்ளவங்க. இதை இதை போட்டு எப்படி இதை கேரி பண்ணுறதுனே தெரியல. அந்த மாதிரி அப்படியே ஸ்டோன் மணி அந்த மாதிரி சிக்கு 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 சிக்குன்னு இருந்துச்சு. பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. ட்ரெஸ் மேலே இதை போட்டால் அது ஒரு லுக்காக இருக்கும் போல இருக்குது. நல்லா ஃபங்க்ஷன் டைமில் வந்து நல்லா கிராண்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வேர் பண்ணுவாங்க போல். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஜஸ்ட் எடுத்து மட்டும் பார்த்தேன். நான் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கும் போது என் புள்ள இதை பிச்சு என்னை வாங்க வச்சிரும் போல இருக்குது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். எடை பிச்சிராதடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பக்கமாக அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். இந்த இடத்துல இனி நம்ம நிற்க வேணாம் அப்படின்ட்டு. அந்த ட்ரெஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் யார்டா வேர் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இதெல்லாம் எப்படா போட்டுக்கிறது அப்படிங்கிற லெவலுக்குலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் வந்துட்டு எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. நமக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குது, வெஸ்டர்ன்லேயும் இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஒரு மாதிரி மிக்சடாக நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நம்ம என் நமக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி செக்ஷனுக்கு நம்ம போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
எங்கே போச்சோன்னு தெரியல. இதில் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. ஸோ இங்கே நிறையா மேக்ஸி இருக்குது பாருங்க. இங்கே தான் வந்து நான் எடுத்த மேக்ஸி வந்து இங்கே தான் எடுத்திருந்தேன். ஆ தெரில.
அன்எக்ஸ்பெக்டடாக மாட்டிக்கிட்டான் சகில். வந்து நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு சொல்லலை, நாங்கள் வெளில போகிறோம் அப்படின்ட்டு தான் சொன்னோம். நானும் வரேன் அப்படின்ட்டு வந்தான். பட் எனக்கு ட்ரெஸ் எடுக்க வரோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவன் எஸ்கேப் ஆகியிருந்திருப்பான். அவனும் அண்ணா அண்ணன் கூட உட்காந்துருந்துருப்பான். பட் அவன் வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருந்தவன் அப்படியே எழுந்திரிச்சு கிளம்பி வந்தான் இல்லையா, அதனால வந்துட்டான். வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு அவனுக்கு பொறுமையே இல்லை. நான் வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது வந்துட்டு இப்போ புர்காவா இல்லை ட்ரெஸ்ஸா அப்படின்னே எனக்கு தெரியல. புர்கா செக்ஷன்லேயும் இல்லை, ஆனால் ட்ரெஸ் செக்ஷனில் வச்சுருக்காங்க. பட் இங்கே உள்ளவங்க எப்படி வேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. உள்ளே வந்துட்டு ஒரு ஸ்லீவ்லெஸ்ஸாக பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஒரு ட்ரெஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேலே நம்ம அந்த கோட் மாதிரி வேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அண்ட் என்னோடய பெருநாள் ட்ரெஸ்ஸுமே நான் வந்து சூஸ் பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். ஹபி தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. அண்ட் நிறையா இங்கே உள்ள அந்த ட்ரெடிஷ்னல் வேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து நிறையா இருந்துச்சு. அப்படியே ஒரே ட்ரெஸ்ஸாக வேர் பண்ணிடுவாங்க போல இருக்குது. ஸோ அதையுமே கொஞ்சம் பார்த்துட்டு ஸோ அப்படியே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. கால் வலியே வந்துடும் இந்த ஷாப்புக்குள்ளே வந்தாக்கா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளவங்க வேர் பண்ணுவாங்க போல இருக்குது. ஒரே அப்படியே தோப்பு மாதிரி இருக்குது. நைட்டி ஒரு ஃபுல் ஸ்லீவ் வச்ச நைட்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது.
அதுலேயே வந்துட்டு நிறையா டிசைன் வச்சு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வேர் பண்ணுவாங்க போல். நம்ம யாரையும் பார்த்ததில்ல. இங்கே ட்ரெஸ்ஸஸ் பார்க்கும்போது தோணுது. அண்ட் நிறையா இந்த கஃப்தான் டைப்பில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது ஃபுல்லாக இந்த மேலே ஃபுல்லாகவுமே ட்ரெஸ் தான். சகில் மூஞ்ச பாருங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் மேக்ஸி அண்ட் வந்துட்டு பெருநாள் ட்ரெஸ் அது மட்டும் எடுத்தாச்சு. பெருநாள் ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மேக்ஸி டைப்பில் தான் எடுத்திருந்தேன். ஏன்னா அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது பாருங்கள். மற்றது எதுவுமே வந்துட்டு அந்த அளவுக்கு நமக்கு ஒரு முறை போட்டதுக்கப்புறம் மறுமுறை போடணுன்னே தோண மாட்டேங்குது. அதுவே மேக்ஸி மாதிரி இருந்துச்சுன்னா அப்பப்போ எடுத்து போடலாம், கொஞ்சம் ஈஸியாக அதை கேரி பண்ணலாம், நல்லாயிருக்கும். அண்ட் இப்போ வந்து புர்கா வந்து நியூ அரைவலில் இருந்தது இந்த மாதிரி ஒரு டிசைனில் தான். அதாவது அது எப்படி சொல்கிறது, அந்த பொம்மை போட்டிருக்கு பாருங்கள், அது மேக்ஸினும் சொல்ல முடியாது, புர்கானும் சொல்ல முடியாது, மேக்ஸி டைப் புர்கா அப்படி தான் சொல்லலாம். அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே என் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு கிளம்பி வெளில வந்து உட்காந்துருந்தோம்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன் இப்படி டயர்டா இருக்கீங்க?
வச்சு கொடுமை பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க பசங்களாம் இப்படிதான் சொல்லுவாங்களான்னு சொல்லுங்க.
நான் நான் வந்து சாக்லேட் வாங்கி திங்கலான்னு வந்தேன். ஆனா இவங்க பண்ண வேலை என்னன்னா, Dress கடைக்கு போகலன்னு சொல்லிட்டு Dress கடைக்கு கூட்டிட்டு வந்து என்னை அங்க வச்சு கொடுமை பண்ணிட்டாங்க. அதுலயும் இவங்களுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்தாங்க.
Hajji பெருநாள் ஷாப்பிங் இந்த இடத்துல எனக்கு தான் மேக்ஸிலாம் அமையும், அதனால நான் எடுத்துக்கிட்டேன். உனக்கு எடுத்து வச்சிருக்கேன்ல, சொன்னியா நீனு? உனக்கெல்லாம் எடுத்தாச்சு.
என்ன நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த பையங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாது. ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு தான், அது வந்துட்டு ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆனால் வந்துட்டு அவன் ரொம்ப டயர்டாயிட்டான், விட்டா போதும்ப்பா என்ன அப்படிங்கிற மாதிரி. இந்த ட்ரெஸ் ஷாப்குள்ளெல்லாம் ஏன் தான் வந்துட்டு உட்கார்ற மாதிரி சீட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இந்த ஆம்பளை பிள்ளைங்கள்லாம் பாவம் இல்லையா, கொஞ்சம் இந்த சீட்லாம் அரேஞ்ச் பண்ணி வைங்கப்பா. நாங்கள் செலெக்ஷன் பண்ணுற வரைக்கும் இந்த கணவர்மார்கள் குழந்தைமார்கள்லாம் உட்காந்து கிடக்கட்டும். வேறு என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்சம் நேரம் ஆறு அமர தான் செலெக்ஷன் பண்ணுவோம். நீங்கள் எப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்கள் வீட்டிலே இந்த மாதிரி அலப்பறைகள் நடக்குமா அப்படின்ட்டு. அதை முடிச்சுட்டு அப்புறம் வந்து இங்கே சிக்கன் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்தோம். அந்த பூனைக்குட்டியோட சகி ஒரே விளையாட்டு.
நம்ம வளர்த்த பூனைலாம் இந்த மாதிரி ஓடாதுப்பா,
ம்
ரொம்ப கடுப்பேத்துது. கியூட்டா இருக்கு,
ம் தூக்கிட்டு போயிடுமா? வேணாம், கடிச்சிரும்.
பயந்துருச்சு.
அங்க உட்காந்து பாக்குறான் பாரு. தொடாம பாரு, தொடாம பாரு.
தொட்டுட்டேன்.
சிக்கன் வந்து நாங்கள் இங்கே தான் வாங்குவோம். ஸோ அதை உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். இங்கே உள்ளவங்க யாராவது இருந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணுங்கள். இவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எந்த சிக்கன் வேணும்னு எடுத்து கொடுத்தோன்னா அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இப்படி இருக்குமான்னு தெரியல. பட் நாங்கள் வந்ததுலேருந்து இங்கே மட்டும்தான் சிக்கன் வாங்குவோம். அப்படி வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ரெண்டு கோழியாக வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க.
வான்கோழி.
வான்கோழியா?
அத்தா அத்தா.
ஆ.
A few moments later.
இன்றைக்கி வந்து டின்னருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோன்னா, குப்பூஸ் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. குப்பூஸ்க்கு வந்துட்டு ஒரு எக் கறி மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது எப்படி வந்து நான் பண்ணுறேன் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்துட்டு சப்பாத்திக்கு வந்து இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அண்ட் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலையை கிள்ளி போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்துட்டு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும் நமக்கு அந்தளவுக்கு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகட்டும். இந்த டைமில் வந்து நான் ரெண்டு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இது கூட வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வெங்காயம் அப்படியே வதங்கிடணும் அப்படின்ட்டு கிடையாது. ஓரளவுக்கு வதங்கும் போதே நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அது கூட வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகத்தூள் அண்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள். அவ்வளோதான் இதுக்கு மசாலா. இது எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு இது தொக்கு மாதிரி வந்துட்டு இது ரெடியாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே ரொம்ப வதக்கணும் அப்படின்ட்டு இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதோட ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம வந்து ஒரு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்த்துற வேணாம், கம்மியாகவும் வேணாம். ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற்றின தண்ணி வந்து கொதி வந்து அந்த எண்ணெய்லாம் வந்து தனியாக பிரிஞ்சிருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் இதோட முட்டை சேர்க்க போகிறேன். இதில் வந்து நான் ஒரு அஞ்சு முட்டை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான முட்டை எத்தனை வேணுமோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக அங்கங்கே ஒன்று ஒன்று அப்படி ஊற்றிடலாம்.
இந்த எக்கு கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து சப்பாத்தி போட்டுகிட்டே இருக்கிற நேரத்துலேயே சைடில் வந்து இதை வந்து டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டையெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் கலக்கி விட வேணாம், அப்படியே லிட்டு போட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. நல்லா வந்துட்டு ஒவ்வொரு முட்டையும் இப்படி நமக்கு வந்து பாயில் ஆகி ஒரு சைடு நல்லா பாயில் ஆகி வந்திருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் இது வந்துட்டு இருக்கட்டும் மூடி போட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த முட்டையை வந்துட்டு அப்படியே நம்ம பரட்டி விடலாம். ஸோ அதுக்கிடையில் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் கையோட கையோட நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்த ஒரு நேரம் கிச்சனுக்குள்ளே வந்து க்ளீனிங்காகவோ இல்லை வந்துட்டு விசில் வாஷிங்காகவோ நிற்கணும்னு நமக்கு தேவை இருக்காது. அதனால ஒரு சைடு வந்து நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நான் வந்துட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அப்படியே லைட்டாக டர்ன் பண்ணிக்கிறேன். இது இன்னொரு பக்கமும் அப்படியே ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே சிம் ஃப்ளேம்லேயே வந்துட்டு குக் ஆகட்டும். அவ்வளோதான், நம்மளோட எக் கறி வந்து ரெடி. இப்போ வந்துட்டு இந்த முட்டையை வந்து அப்படியே வந்து உங்களுக்கு தேவையான அந்த பீசஸ் சைஸில் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணாமலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம், இல்லை கட் பண்ணியும் சர்வ் பண்ணலாம். நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஒரு முட்டையை ஒரு நாலு பீஸாக வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்துட்டு நமக்கு அப்படியே சப்பாத்தியோட அண்ட் வந்து குபூஸோட அப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா ஒரு நாலு நாலு பீஸா வந்து ஒரு முட்டையை வந்து கட் பண்ணிக்கிறேன். இது இந்த ஆனியனோட இந்த முட்டையை அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வந்து மசாலா வந்து நான் சொன்ன மாதிரி அந்த மசாலா எல்லாமே சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமான ஸ்பைசஸும் இதுக்கு தேவை கிடையாது. எல்லாமே லைட் லைட்டாக சேர்த்தா போதும். எம்மியான ஒரு ஈஸியான ஒரு எக் கறி வந்து ரெடி. எல்லாத்தையும் வந்து ஒரு சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து இறக்கும் போது கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த மணம் எல்லாமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஈஸியாக வந்து ஒரு எக் கிரேவி, எக் கறி அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி வந்து இப்படி தான். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் அப்படி எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கத கதன்னு இருக்கும். ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சின்ன விலாக் தான், கோச்சிக்காதீங்க. அடுத்து பெரிய பெரிய விலாக்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து இன்றைக்கி விலாக் பிடிச்சிருந்துச்சி, யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி, யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.